Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் மத்தி மீன் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் இன்னொரு மண் சட்டியில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் 25 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எப்பயுமே மீன் குழம்புன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் அதோட 4 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்லேயே அரைச்சதுங்க. நீங்கள் கடையில் வாங்கி சேர்க்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதோட தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். குழம்பே கொஞ்சம் கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காய் மூடியை ஃபுல்லாக துருவி இல்லை கட் பண்ணியோ அரைச்சி அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வடிகட்டி அதோட பாலை மட்டும் சேர்க்கிறனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் குழம்போட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கெட்டியாக வேணும்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால எப்பயுமே கடைசியாக தான் சேர்க்கணும். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ மத்தி மீன் எடுத்திருந்தேன். அதில் வந்து 1/2 கிலோ அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு 1/2 கிலோ மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துட்டு ஒரு 1.5 நிமிஷம் மட்டும் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சு எடுத்தோம்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. இங்கே பாருங்கள், மீனெல்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து நம்ம விட்டோன்னா உடஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குன்னா லைட்டாக இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் முள் வந்து இதில் ரொம்பவே குட்டி குட்டியாக தான் இருக்கும். நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.